மலேசிய காவல்துறையின் கையில் சிக்கியிருக்கும் அப்துல் மாலிக். நடிகர் விஜய்க்கும் இந்த அப்துல் மாலிக்குக்கும் என்ன தொடர்பு? சென்னை விமான நிலையத்தில் விஜய் அவர்கள் தடுமாறி விழுந்தது இயல்பான விஷயமா? உண்மையிலேயே விஜய் அவர்கள் குறித்தான தனிப்பட்ட வீடியோ ஆதாரங்களை மத்திய அரசாங்கம் கையில் வைத்திருக்கிறதா? இந்திய புலனாய்வு அமைப்புகள் இந்த அப்துல் மாலிக்கை துருவ துருவ விசாரித்து இருப்பதற்கான காரணம் என்ன? ஏன் பின்தொடர்ந்து கொண்டிருக்கிறது? விஜய் அவர்களுடைய கோடான கோடி கருப்பு பணம் இவர் மூலமாக வெள்ளையாக்கப்படுகிறதா? இதற்கிடையே கரூர் சம்பவத்தில் சிபிஐ விசாரணையில் அடுத்ததாக ஆஜராக இருக்கக்கூடிய விஜய் அவர்கள், தவெக, அதிமுக, பாஜக இந்த கூட்டணிக்கும் இப்போது நாம் பேசுகின்ற இந்த விஷயங்களுக்கும் ஏதாவது தொடர்பு இருக்கிறதா? விஜய் அவர்களை சிக்க வைப்பதற்கான சூழ்ச்சிகள் இதில் நடந்து கொண்டிருக்கிறதா? விஜய் அவர்களுடைய பின்னணியில் என்ன நடந்து கொண்டிருக்கிறது என்பதனை இந்த காணொலியில் பார்ப்போம். சில நாட்களுக்கு முன்னால மலேசியாவில் விஜய் அவர்களுடைய ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய ஆடியோ லான்ச் இசை வெளியீட்டு விழா மிக சிறப்பாக பிரம்மாண்டமான முறையில் நடந்தேறியது. அதை முடிச்சிட்டு ஏர்போர்ட்ல சென்னையில் வந்து இறங்கின விஜய் அவர்கள் தடுமாறி விழுந்தார். அதையெல்லாம் நம்ம பார்த்தோம். இது உண்மையிலேயே இயல்பாக நடந்ததா அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விகள் எழுந்திருக்கிறது. இதில் தான் விஜய் அவர்கள் எங்கே போகிறார், என்ன செய்கிறார் அப்படிங்கிற தகவல்களை எல்லாம், அதற்கான ஆதாரங்களை எல்லாம் மத்திய அரசாங்கம் கையில் வைத்திருப்பதாக விஷயங்கள் வெளியாகி கொண்டிருக்கிறது. விஜய் அவர்கள் ஃப்ளைட்டில் ஏறுறதுலேருந்து அவர் கண்காணிக்கப்படுகிறார் அப்படிங்கிற தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. அதற்கான வீடியோ ஆதாரங்களை எல்லாம் அவர்கள் வச்சிருக்கிறாங்க. ஏற்கனவே வந்து விஜய் அவர்களுக்கு இசட் பிரிவு பாதுகாப்பு போடப்பட்டிருக்கு. அவர் என்ன பண்ணாலும், தும்முனாலும் இருமுனாலும் அதை வந்து சொல்றதுக்கு ஆட்கள் கூடவே இருக்கிறாங்க. போதாக்குறைக்கு RSS அமைப்பில் இருந்த நிர்மல் குமார் அவர்கள் இந்த கட்சியிலேயே இருக்கிறார், கூடவே இருக்கிறாரு அப்படிங்கிறதெல்லாம் நம்ம பார்த்துட்டு இருக்கிறோம். சரி, இந்த அப்துல் மாலிக்குக்கும் விஜய் அவர்களுக்கும் என்ன தொடர்பு? இந்த அப்துல் மாலிக்கினுடைய நிறுவனம் தான் மலேசியாவில் ஜனநாயகன் திரைப்படத்தினுடைய அந்த நிகழ்ச்சியை வெற்றிகரமாக நடத்தியது. கிட்டத்தட்ட ஒரு 20-25 வருடத்திற்கு உள்ளால மிகப்பெரிய ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி எழுப்பியிருக்கிறார் அப்துல் மாலிக். அப்போ இது சாதாரணமாக கட்டி எழுப்பப்பட்டது அல்ல. என்ன வேலை செஞ்சாலும் இத்தனை வருஷத்துல 4 மிகப்பெரிய நிறுவனங்களை உருவாக்கி திரைப்படம் வெளியிடக்கூடிய நிறுவனங்கள் உட்பட ஒரு பிரம்மாண்ட ஒரு நபராக உயர்ந்து நிற்கிறார். அவருக்கு பின்னால ஏகப்பட்ட சர்ச்சைகள் இருந்து கொண்டிருக்கிறது. 2023 ஜூலை மாதம் இவர் வந்து 200 கிலோ தங்கம், 38 மில்லியன் மலேசிய பணம், 16 லக்ஸுரி கார்கள் இதோட வந்து கைது செய்யப்படுகிறார். 34 இடங்கள் இவருக்கு சம்பந்தப்பட்ட இடங்கள்ல வந்து துருவி துருவி ஆய்வு நடத்துவதனுடைய அடிப்படையில் இவர் வந்து கைது செய்யப்படுகிறார். இப்போ அவர் இருக்கிறது ஜாமீன்ல. அப்ப இவர் இப்படி முன்னேறதுக்கு இவ்வளவு பணம் கொளிக்கக்கூடிய ஒரு சாம்ராஜ்யத்தை கட்டி உருவாக்குறதுக்கு என்ன காரணம் அப்படின்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், நிறைய மாஃபியா வேலைகளை இவர் பண்ணிட்டு இருக்கிறதாக தகவல்கள் வெளிவந்து கொண்டிருக்கிறது. அதுல போதைப்பொருள் வஸ்து இவர் கடத்தி கொண்டிருக்கிறார். இவருக்கும் தமிழகத்தை சார்ந்த ஜாஃபர் சாதிக்குக்கும் தொடர்பு இருக்கிறதாக தகவல்கள் வெளியாகி இருக்கிறது. மலேசிய பத்திரிகைகள் இதை குறித்து எழுதியிருக்கிறது. ஆனால் அப்துல் மாலிக் அவர்கள் இதை வந்து மறுக்கிறார். எனக்கும் அவருக்கும் எந்த விதமான சம்பந்தமும் இல்லை அப்படின்னு சொல்லி மறுக்கிறார். இப்போ ஏன் விஜய் அவர்களையும் இவரையும் தொடர்பு படுத்தி மத்திய அரசாங்கம் அதனுடைய புலனாய்வு அமைப்புகளை முடுக்கி விட்டிருக்கிறது அப்படின்னு பார்த்தா, இவர் இந்த போதை வஸ்துக்களை விற்பனை செய்யக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார், ஒரு மாஃபியாவாக இருக்கிறார். விஜய் அவர்களுக்கும் தெலுங்கு திரைப்பட நடிகை ஒருவருடைய சகோதரருக்கும் தொடர்பு இருக்கிறது. அந்த நபர் போதை வஸ்துக்களை விற்பனை பண்ணக்கூடிய நடிகர்களுக்கு கொடுக்கக்கூடிய ஒரு நபராக இருக்கிறார். அப்போ இப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், அவர் விஜய், அப்துல் மாலிக். அப்ப இந்த தொடர்புகள் ஏதாவது இருக்கிறதா அப்படிங்கிறத பார்க்குறாங்க. அது மட்டுமல்ல, விஜய் அவர்களுடைய கோடான கோடி கருப்பு பணம் இவர் மூலமாக வெளுக்கப்படுகிறதா அப்படிங்கிற கேள்விகளையும் இவர்கள் எழுப்பி கொண்டிருக்கிறார்கள். அதற்கான ஆய்வுகள் தொடர்ந்து நடந்து கொண்டிருக்கிறது. சரி, விஜய் அவர்கள் எங்க போறாரு, எங்க வாராரு, என்ன பண்ணிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற தகவல்கள் அப்படிங்கிற ஆதாரங்களை எல்லாம் மத்திய அரசாங்கம் கையில் வைத்திருக்கிறது. எப்போ தேவைப்பட்டாலும் அதை பயன்படுத்துறதுக்கு துருப்புச்சீட்டாக அதை கையாள்வதற்கு அத்தனை வேலைகளையும் அவர்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள். சரி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னு சொன்னா சிபிஐ விசாரணை போயிட்டுருக்கு அப்படிங்கிறது தெரியும். இந்த சிபிஐ விசாரணை தொடங்கப்பட்ட நேரம் இவங்க என்ன நினைச்சாங்கன்னு சொன்னா, நம்ம இதுல இருந்து தப்பிச்சிடலாம், மத்திய அரசாங்கத்தினுடைய இது, தமிழக அரசாங்கம் எடுக்கக்கூடிய நடவடிக்கை இல்லைன்னா அவர்களுடைய விசாரணை அமைப்புகள்லேருந்து தப்பிச்சா போதும், நம்ம மேலே பேசி நம்ம ஆட்கள் தானே அப்படின்னு சொல்லி நினச்சிட்டாங்க. ஆனால் இப்போ வசமாக விஜய் அவர்களும் தவெக தலைவர்களும் சிக்கி இருக்கிறாங்க.
இப்போ 3 நாட்களாக விசாரணை நடைபெற்றது. இதுல குறிப்பிட்ட நேரத்தில் வருவான்னு சொன்ன விஜய் அவர்கள் ஏன் வரவில்லை அப்படிங்கிற கேள்வி எழுப்பப்பட்டது. இப்போ ஆதவ் அர்ஜுனாவை பொறுத்தளவில் எனக்கு தெரியாது அப்படின்னு சொல்லி அவர் கையை மலர்த்திட்டார். இப்போ நிர்மல்குமார் அவர் என்ன சொல்றாருன்னா, இதுக்கும் எனக்கும் சம்பந்தமே கிடையாது, ஆதவ் அர்ஜுனா தான் இந்த மேனேஜ்மெண்ட் வேலைகளை எல்லாம் பண்ணக்கூடியவர், அவருக்கு தான் தெரியாது, எனக்கு சுத்தமாக எதுவும் தெரியாது. புஸ்ஸி ஆனந்த் வந்து எனக்கு ஒன்றுமே தெரியாது சார், அந்த தேதி இந்த நேரத்தில் விஜய் அவர்கள் வருவார்னு சொல்லி பெர்மிஷன் வாங்குறதுக்காக மட்டும் நான் போனேன், மற்றபடி இந்த கட்சிக்கும் எனக்கும் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிறது மாதிரி அவர் பேசிட்டு அவர் ஒரு சைடில் போய் படுத்துட்டார். அப்போ மாறி மாறி இவர்கள் வந்து நான் காரணம் இல்லை, நான் காரணம் இல்லைன்னு சொல்லி குற்றப்படுத்திட்டு இருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் விஜய் அவர்களுடைய அந்த வாகனத்தை ஓட்டுன டிரைவர், அந்த டிரைவரை கூப்பிட்டு விசாரிச்சிருக்கிறாங்க. அவர் ரொம்பவே தடுமாறி இருக்கிறாரு. அவர் தடுமாறின நேரம் பார்த்து ஆதவ் அர்ஜுனா உள்ளால புகுந்து எதெல்லாமோ பேசியிருக்கிறார். அவர்கிட்ட கேட்கப்பட்ட கேள்விகள், இந்த கரூர் சம்பவம் வேலுச்சாமிபுரத்தில் இவ்வளோ பெரிய கூட்டம் நின்றுட்டு இருக்கு, இந்த கூட்டத்துக்கு நடுவில் உங்களை வாகனத்தை கொண்டு போக சொன்னது யார்? ஏன்னா அதுக்கு முன்னாலே காவல்துறையினர் சொல்லியிருக்கிறாங்க, முன்கூட்டியே நீங்க நிறுத்தி பேசிட்டு கிளம்பிருங்க, பிரச்சனை பெரிய விஷயமாக வெடிக்க போகுது, அசம்பாவிதங்கள் நடக்கக்கூடும் அப்படிங்கிறத முன்கூட்டியே அவர்கள் சொல்லிட்டாங்க. ஆனா இவர்கள் எதையும் கேட்காம வாகனத்தை உள்ளால கொண்டு போய் இப்படிப்பட்ட ஒரு துயர சம்பவம் நடப்பதற்கு காரணமாக அமைந்து விட்டார்கள். அப்ப இந்த விஷயத்தை தான் இவர்கள்ட்ட எல்லாம் கேட்கும்போது அப்படி காவல்துறையினர் எங்கிட்ட சொல்லலை அப்படிங்கிறத இவர்கள் ஆணித்தரமாக பேசினாங்க. ஆதவ் அர்ஜுனா பேசும்போது அவர்கள் ஒரு வீடியோ ஆதாரத்தை எடுத்து காட்டுறாங்க, உங்கள்கிட்ட இந்த பேசிட்டு இருக்கிறாங்கல்ல அப்படிங்கிற வீடியோ ஆதாரத்தை எடுத்து காட்டியிருக்கிறாங்க. சரி, இவர்கள் எல்லாம் மாறி மாறி பொய் சொல்றாங்க அப்படிங்கிறதுக்காக நீங்க என்ன நினைக்கிறீங்க, இந்த கேள்விகளுக்கு உங்களுடைய பதிலை எழுதித்தாங்க அப்படின்னு சொல்லி ஆளுக்கு ஒரு பேப்பர் கொடுத்து இந்த பரீட்சை எழுதுற மாதிரி மாணவர்களுக்கு கொடுத்து இவர்கள் எழுதி வாங்கியிருக்கிறாங்க. இதுலேருந்து இவர்கள் தப்பிக்க முடியாது அப்படிங்கிற கணக்கில், அதாவது வெளியில இவர்கள் என்ன தியரி பேசினாங்களோ அதே விஷயத்தை தான் அங்கே உள்ளால போய் பேசுறாங்க. ஏன்னா மர்ம நபர்கள் புகுந்து ஸ்ப்ரே அடித்தாங்க, கத்தி வச்சு களத்தில் வந்து மிரட்டினாங்க, இப்படிப்பட்ட விஷயங்களை சொல்லியிருக்கிறாங்க. 11 நபர்களுடைய லிஸ்ட் வேற கொடுத்துருக்காங்க. அந்த பகுதியில் இருக்கக்கூடிய ரவுடிகளுடைய லிஸ்ட்டை கொடுத்தாங்களோ என்னமோ நமக்கு தெரியலை. இப்படி பல்வேறு சிக்கல்கள் அதில் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது. இதில் தான் வசமாக விஜய் அவர்கள் சிக்கியிருக்கிறார்.
இப்போ கூடிய விரைவிலேயே விஜய் அவர்களை அழைச்சு இந்த விசாரணையை துரிதப்படுத்தி முடிக்கிறதுக்கான வேலையில் சிபிஐ இருக்கு. இந்த சிபிஐ விசாரணை நினைச்சிருந்தா அவங்க சென்னையிலே நடத்தி முடிச்சிருக்கலாம். ஆனா அவர்களுடைய கோட்டையில கொண்டு போய் கூப்பிட்டு வச்சு நல்லா தாளிச்சு விட்டுருக்குறாங்க. இதுல தான் அடுத்ததாக என்ன செய்ய போறோம் அப்படிங்கிற ஒரு திணறல்ல விஜய் அவர்கள் இருப்பதாக சொல்லப்படுகிறது. அப்ப நீங்க கூட்டி கழிச்சு பாருங்க, எல்லாமே சரியாக வரும். அதாவது மலேசியா இந்த பயணம், ஜனநாயகன் திரைப்பட பயணம், அதுல அப்துல் மாலிக்குக்கும் இவருக்கும் என்ன சம்பந்தம்? உங்களுடைய பணம் வந்து அங்க கைமாறுகிறதா? இவர்களுடைய கைவசம் இருக்கக்கூடிய வீடியோ ஆதாரங்கள் என்ன? விஜய் அவர்கள் என்னென்ன செஞ்சிட்டு இருந்தாரு அப்படிங்கிற அத்தனை ஆதாரங்களும் மத்திய அரசாங்கத்தினுடைய கையில் இருக்கிறது. இப்போ சிபிஐ விசாரணை கரூர் சம்பவத்தை ஒட்டி இப்படி சுத்தி வளைச்சு பிடிச்சிட்டு இருக்கிறாங்க. 2026 எலெக்ஷன் நெருங்கி வந்து கொண்டிருக்கிறது. கூட்டணி கணக்குகள்லாம் போட்டுட்டு இருக்கிறாங்க. விஜய் அவர்களை தொடர்பு கொண்டு உள்ளால எடுக்கிறதுக்கான அத்தனை முயற்சிகளையும் பாஜக அமித்ஷா செய்து கொண்டிருக்கிறார். இதுல இந்த கூட்டணிக்குள்ளால வருவதற்கான எந்த சமீட்சையையும் இதுவரைக்கும் விஜய் அவர்கள் தெரிவிக்கவில்லை. விஜய் அவர்களை எப்படியாவது கடைசி நேரத்திலேயாவது கொண்டு வந்துடணும் அப்படிங்கிறதுக்கான அழுத்தம் கொடுக்கறதுக்காக இந்த விஷயங்கள் செய்யப்படுகிறதா அப்படிங்கிற கேள்விகளும் இதுல வந்து தொக்கி நிற்கிறது. இதை வந்து நம்ம தவிர்க்கவே முடியாது. அந்த அளவுக்கு மிகப்பெரிய சிக்கலாக இது போய்கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்கள்ல தான் தெரியும் இதுல அடுத்தடுத்ததாக என்னது நடக்க போகிறது அப்படிங்கிறது. இந்த அப்துல் மாலிக்குக்கும் விஜய் அவர்களுக்கும் என்ன சம்பந்தம்? இந்த கருப்பு பணங்கள் உண்மையிலேயே வந்து கைமாறி அப்துல் மாலிக் மூலமாக வெள்ளையாக மாற்றப்படுகிறதா? சர்வதேச போதை பொருள் மாஃபியாக்களுக்கும் விஜய் அவர்களுக்கும் ஏதாவது சம்பந்தம் இருக்கிறதா? இல்லைன்னா இந்த நிகழ்ச்சியை மட்டும்தான் அப்துல் மாலிக் அவர்கள் நடத்தினாரா? வேற எந்த தொடர்பும் இவர்களுக்கு உள்ளால இல்லையா அப்படிங்கிறதெல்லாம் போக போகத்தான் தெரியும். இதுல வசமாக விஜய் மட்டுமல்ல, தவெக கட்சியினுடைய அத்தனை தலைவர்களும் வசமாக சிக்கி இருக்கிறார்கள். அடுத்த கட்டமாக எஃப்ஐஆர் எல்லாம் இவர்கள் மீது பாயும். மிக மிக விரைவில் இவர்கள் மேல வந்து எஃப்ஐஆர் போடப்படும். இதுல வந்து விஜய் அவர்கள் நம்ம தப்பிச்சோம் அப்படின்னு சொல்லி நினைச்சிட்டு இருந்தாரு. ஆனா இந்த சம்பவங்கள் நடக்கும்போது அங்க இருந்த சாட்சி வந்து அவர்தான். அந்த தண்ணி போட்ட விஷயங்கள்லாம் கேட்டிருக்கிறாங்க. மயக்கம் போட்டு விழுந்த பிறகு அவர் தண்ணி வீசி போட்டாரு. தண்ணி வீசி போட்ட பிறகும் ஏன் அவர் பேசினாரு அப்படிங்கிற ரொம்ப ரொம்ப முக்கியமான கேள்விகள்லாம் மிச்சம் இருக்கிறது. இவர்கள்ட்ட என்ன கேள்விகள் கேட்டாங்களோ அதே கேள்வியே விஜய் அவர்களை நோக்கி கேட்கறதுக்கான அத்தனை வாய்ப்புகளும் இருக்கிறது.
குற்றவாளியாக விஜய் அவர்கள் சேர்க்கப்படுவதற்கான சூழல் இப்போது உருவாகி இருக்கிறது. இதையெல்லாம் வச்சு ஒரு நெருக்குதலை கொடுத்து விஜயை கூட்டணிக்குள்ளால கொண்டு வர்றதுக்கான அத்தனை வேலைகளையும் அமித்ஷா பார்த்து கொண்டிருக்கிறார் அப்படிங்கிறது தான் நமக்கு தெரிந்த தகவலாக இருந்து கொண்டிருக்கிறது. வரக்கூடிய நாட்களில் என்ன நடக்கு அப்படிங்கிறத நம்ம பொறுத்திருந்து தான் பார்க்கணும். இந்த தொடர்புகள், இந்த விஷயங்கள் எல்லாம் என்ன அப்படிங்கிறது இன்னும் கூடிய விரைவில் விளங்கிரும். தொடர்ந்து சந்திப்போம். இன்னொரு காணொலியில் பார்க்கும் வரை நன்றி, வணக்கம்.